Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் பீமும் பாப்பாயும். ஒரு அழகிய ஊர். அந்த ஊரில் நம்ம பீம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் ஜட்கி கேட்குறா பீம் கிட்ட, எப்படி பீம் நீ எப்பயும் எனர்ஜியாகவே இருக்க அப்படின்னு. அதுக்கு பீம் சொல்கிறாரு, நான் எப்பயும் டெய்லியும் ப்ரோட்டீன் லட்டு சாப்பிடுவேன், அதனால தான் நான் எனர்ஜியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒரு படகு வந்துச்சு அவங்க ஊருக்கு. அங்கே அதில் இருந்து பாப்பாயின்னு ஒருத்தர் இறங்குனார். அவர் கையில் ஸ்பினாச் வச்சுருந்தார். Chota Bheem போய் அவரை welcome பண்ணிவிட்டு, என் பேர் பீம், இதான் எங்கள் ஊர், இதெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு லட்டு கொடுத்து welcome பண்ணுறாரு. இல்லைனா லட்டு சாப்பிட மாட்டேன், நான் ஸ்பினாச் தான் சாப்பிடுவேன் என்னோடய ஸ்ட்ரென்த்தனிங்க்கு அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம், ஓ அப்படியா, அப்போது ஒரு போட்டி வச்சுக்கலாம், யார் வின் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம், லட்டு சாப்பிட்றவங்களா ஸ்பினாச் சாப்பிட்றவங்களா அப்படிங்கிறாங்க. ஓகேன்னு ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்க. சரின்னு போட்டிகள் ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு போட்டி என்னன்னா கை மல்யுத்தம். ரெண்டு பேரும் நல்லா தான் விளாண்டாங்க. ஆனால் ஃபைனலில் Popeye வின் பண்ணிட்டார். அடுத்த ரவுண்டு கயிறு பிடிச்சி இழுக்கிறது. ரெண்டு பேரும் ரெடியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் செம எனர்ஜியோட விளாண்டாங்க. மாற்றி மாற்றி இழுத்து இழுத்து நல்லா விளாண்டாங்க. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் எனர்ஜி போகாமல் அந்த மேட்ச் டை ஆயிடுச்சு. அடுத்தது பெரிய கல் தூக்கிறது. அசால்ட்டாக ரெண்டு பேரும் அந்த கல்லை தூக்கி மேலே பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் அதுலேயும் டை ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்து மேலே அப்படியே நின்று பேலன்ஸ் பண்ணுறது அந்த மரப்பலகையில் ரெண்டு பேரும் அதுலேயும் டை ஆயிடுச்சு. ஃபைனல் ரவுண்டாக ரன்னிங் ரேஸ் வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அவங்க எனர்ஜிக்கு ஸ்பினாச்சும் லட்டும் சாப்பிட்டுக்கிட்டு ஓடினாங்க. நல்லா ஓடி இதில் பீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஒரு மேட்ச் Popeye வின் பண்ணியிருந்தாங்க, அடுத்த மேட்ச் பீம் வின் பண்ணிட்டாங்க. மித்த எல்லாமே டை ஆயிடுச்சு. இதில் இருந்து ரெண்டு பேருமே ஈக்குவலாக வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. பீம் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எல்லாருமே கீரையும் நல்லா சாப்பிட்ணும், அப்போ தான் நம்ம மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஸ்பினாச் கொடுக்குறாங்க. நம்ம பாப்பாயும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு நல்லா வெஜ்ஜஸ் சாப்பிட்டா நம்ம உடம்பு எப்பயும் எனர்ஜியாகவும் இருக்கும், மசில் ஸ்ட்ரென்த்தனிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? எப்பயுமே நம்ம ஹெல்த்தியாக இருக்கிற ஃபுட்டை சாப்பிட்ணும்.